வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது வெஜ் ஆம்லேட்டுங்க. முட்டை இருந்தால் தான் ஆம்லேட் போட முடியுமா? முட்டை இல்லாமல் நம்ம ஆம்லேட் போடலாங்க. வாங்க, சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முட்டை ஆம்லேட் மாதிரியே இருக்கும். வாங்க எப்படின்னு பார்ப்போமா? இதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கப்பு கடலை மாவுங்க. கடலை மாவு எடுத்து போட்டுக்கலாங்க. சின்ன கப்பில் தான் நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு 3 ஆம்லேட் போடலாம் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கப்பு கடலை மாவு போட்டு ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதோட வந்து நல்லா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஒரு வெங்காயங்க நல்லா உதுத்துட்டு வச்சுக்குங்க. உதுத்துட்டு வச்சோம்னா தான் நம்ம ஊற்றுறதுக்கு நல்லா வரும். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை 2 கொத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட கொத்தமல்லி இலை இருந்தாலும் நீங்கள் நறுக்கி போட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் போடல. இருந்தால் அதுவும் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நான் வந்து இது பிங்க் சால்ட் போட்டுட்டு இதோடு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் வந்துட்டு ஈனோ போட்டுக்கலாங்க. ஈனோ போடாமே செஞ்சாவே நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. நான் இருந்தாலும் கொஞ்சோண்டு ஈனோ ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. ட்ரையாகவே ஃபஸ்ட்டு விஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி, அதாவது போரிங் கன்சிஸ்டன்சி இருக்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. நான் காரத்துக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலங்க, ரொம்ப லிக்விடாக கலந்துடக்கூடாது. நல்லா நம்ம முட்டை ஆம்லேட் போட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அது பாருங்கள். இப்போ வந்து நல்லா தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கல் காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கரண்டி எடுத்து அப்படியே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு லேசாக அப்படியே பரத்தி விடுங்க. ரொம்ப மெலிசாக வராதுங்க, கொஞ்சம் லேசாக பரத்தி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துடலாங்க. இதை நல்லா லேசாக பரத்தி விட்டு இதுக்கு மேலே வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. லேசாக மிளகுத்தூள் அப்படியே போட்டுடலாம். பெப்பர் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, கடலை மாவு வாசம்லாம் தெரியாதுங்க. நல்லா நம்ம நார்மலாக முட்டை ஆம்லேட் சாப்பிட்ற மாதிரியே அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. சப்போஸ் இப்போ வீட்டில் ஒரு காய் இல்லை தொட்டுக்கிறதுக்கு செய்கிறதுக்கு அப்படின்னா, இல்லை சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் ஃபீலிங் மற்றவங்களுக்கெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு இல்லைங்கும்போது இந்த சைவ முட்டை ஆம்லேட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சுங்களா? இதை அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா நல்லா அழகாக அந்த கலர் வந்து சூப்பராக மெயின்டைன் ஆகும். இதுக்கு நம்ம மஞ்சத்தூளெல்லாம் போடலை, அதே இருக்கிற ஆசிட்டிஸ் என்ன கலர் இருக்கோ அதே தான். சரிங்களா? நல்லா இந்த மிளகுத்தூளும் போட்டு இது பண்ணும்போது நல்லா இருக்குங்க சாஃப்டாக. இதேமாதிரி நம்ம இருக்கிற மாவையும் ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க.
பாருங்கள், நான் இப்போ ஊற்றிட்டேன். ரெண்டும் பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வருதுன்னு பாருங்களேன். இந்த சைவ முட்டை ஆம்லேட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends.